எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ சில விஷயங்கள் குபேரன் வழிபாடை பற்றி இப்போ பார்ப்போம். நம்ம எல்லா வசதிகளையும் செல்வங்களையும் பெற்று வாழும் ஒருவரை பார்த்து நம்ம குபேர வாழ்க்கை வாழ்கிறார் என்று சொல்வது வழக்கம். இவற்றை எல்லாம் அளிக்கும் குபேரனை வழிபட்டு நீங்களும் குபேர வாழ்க்கை வாழ குபேரனிடம் வேண்டுகிறோம். குபேரனும் மகாலட்சுமியும் தனதேவதைகள். செல்வம், பொன், பொருள் ஆகிய ஆரோக்கியம், கல்வி, வேலைவாய்ப்பு, வியாபாரம், தொழில் ஆகியவை போன்ற எல்லா வகையான குபேர சம்பத்துக்களையும் பெற குபேரன் அருள் வேண்டும். குபேரன் என்பதற்கு செல்வத்தை பெருகக்கூடியவன் என்று பொருள். உப்பும் ஏரன் சேர்ந்து குபேரன். உப்பு என்றால் பெருகக்கூடியவன், ஏரன் என்றால் செல்வன். எனவே தான் சம்பளம் வாங்கியதும் முதல் செலவாக உப்பு வாங்குவது வழக்கமாக நம்மளுக்கு இருக்குது. எப்பயும் நம்ம அதை பண்ணுவோம். குபேரன் ராவணின் ஒன்றுவிட்ட சகோதரன். குபேரன் மிகப்பெரிய சிவபக்தன். சிவபெருமானை நோக்கி குபேரன் கடும் தவம் புரிந்தார். இத்தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் குபேரனை வடதிசைக்கு அதிபதியாக நியமித்தார். 8 திசைகளில் குபேரன் வடதிசைக்கு அதிபதி. மற்ற திசைகளுக்கு யார் யார் அதிபதி என்று இப்போ பார்ப்போம். ஓம் ஈசானாய நமக, ஓம் இந்திராய நமக, ஓம் அக்னயே நமக, ஓம் யமாய நமக, ஓம் நிருருத்யை நமக, ஓம் வருணாய நமக, ஓம் வாயுவே நமக, ஓம் குபேராய நமக. வடக்கு திசைக்கு குபேரன் அதிபதியாக இருந்தாலும் நாம் எப்பொழுதும் வடக்கு திசையில் தலை வைத்து படுக்கக்கூடாது. நம் உடலில் உள்ள ஹீமோகுளோபினில் இரும்பு சத்து இருக்கிறது. அது வட துருவத்தினால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காகத்தான் தலையை வடக்கில் வைத்து படுக்கக்கூடாது என்று விஞ்ஞானம் நமக்கு கூறுகிறது. குபேரன் விமானம் எங்கும் பறந்து சென்றாலும் தங்கம், முத்து ஆகியவை சிதறிக்கொண்டே போகுமாம். அந்த விமானத்தை ராவணன் குபேரனிடமிருந்து பறித்து கொண்டு அதில்தான் சீதையை கடத்தி வந்ததாக ராமாயணம் கூறுகிறது. குபேரன் யட்சர்களின் தலைவன், சாந்த குணம் கொண்டவர், எப்பொழுதும் சிவபூஜையை செய்து கொண்டிருப்பவர்.